Kalyanamalai நேயர்களுக்கு சித்திரை திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். Kalyanamalai நிகழ்ச்சியினுடைய இரு தூண்கள் மோகன் ஐயா அவர்களுக்கும் மீரா அம்மா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எத்தனையோ ஆண்டுகள் காத்திருந்த இந்த மேடையில் பூத்திருக்க வைத்திருக்கின்ற நடுவர் பாரதி அம்மா அவர்களுக்கும் ராஜா அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வேலூர் ரசிக பெருமக்களே, நல்ல தலைப்பு, சூடான விவாதம். குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம் பிள்ளைகளா பெற்றோர்களா? உண்மையிலேயே என் வீட்டில் எனக்கு 2 பிள்ளைகள் கொடுக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசலாம் என்றுதான் வந்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது, எதிரணியிலே இருக்கின்ற 3 பிள்ளைகள் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கு பதில் கொடுத்தாலே போதும் என்று நினைக்கிறேன். பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை குடும்பத்தில்.
ம்
நடுவரம்மா சொன்னதைப் போல பிரச்சனைகள் பெரியவர்களாலும் வரும், பிள்ளைகளாலும் வரும். ஆனால் நடுவர் அவர்களே, பெரியவர்களுடைய பிரச்சனை ஊதுபத்தி போல பொசுக்குன்னு அணைஞ்சிரும். பிள்ளைகளோட பிரச்சனை கொசுவர்த்தி மாற சுத்தி சுத்தி குடும்பத்துல வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் உண்மை. முதல்ல பேசின என் குழந்தை காளிதாஸ் சொன்னாரு, நடுராத்திரியில வெளியே போனா பேய் தொந்தரவான், நடுராத்திரியில வீட்டுக்குள்ள வந்தா பெத்தவங்க தொந்தரவான்.
ம் ம்
நான் பணிவோடு கேட்கிறேன், பெத்தவங்களுக்கு நீ நடுராத்திரியில போறதே தொந்தரவு தான். போனவன் நல்லபடியா வர்றையா தள்ளாடிட்டு வர்றையான்னு நினைச்சாலே எங்களுக்கு குபீர் குபீருங்குது.
ம்.
அதில் ஒரு கேள்வி பாருங்க, தாத்தா பீடி குடிச்சாரா அதைய பார்த்து இவங்க பழகிட்டாங்களா?
ஆமாப்பா, இல்லாட்டி தெரியவே தெரியாது.
ஆமா,
ம்
நான் கேட்கிறேன், தாத்தா குடிச்ச பீடிய பார்த்துட்டு நீ பழகுனிய தம்பி, தாத்தா படிச்ச நல்ல பழக்கங்களை நீ பழகவே இல்லையே, அதை நீ யோசிச்சு பாத்தியா?
ம் ம் ம்
உங்க தாத்தாவை போய் கேட்டுப்பாரு, அவங்க தாத்தா முன்னால உங்க தாத்தா உட்கார்ந்து இருக்கவே மாட்டாரு.
ம்.
ஆனா நீங்க அப்படியா இருக்கிறீங்க? பெத்தவங்க வந்தாலும் சரி, பெரியவங்க வந்தாலும் சரி, கால் மேல கால் போட்டு அவங்க யாருன்னே தெரியாத மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல. சார், எங்க வீட்டுல எங்க அப்பா வந்தாரு. என் பொண்ணை கூப்பிட்டு சொன்னேன், அம்மா தாத்தா காலில் இருந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குமான. ஏன், எதுக்கு நான் விழுகணும்? ஏய், என்ன பெத்தவங்கம்மா, அதனால விழுனேன். அப்ப நீ விழு, நான் எதுக்கு விழணும்? நான் சொன்னேன், விழுந்தா காசு கொடுப்பாங்கம்மா வாங்கிக்கோனே. இதை முதல்லயே சொல்ல வேண்டியதுதானே அப்படின்ட்டு ஓடி போய் கால் விழுந்தாப்புல. எங்க தாத்தா 10 ரூபாய் முடிஞ்சு வச்சதை எடுத்து கொடுத்தாரு. அப்படியே என்ன பார்த்தது, தாத்தாவை பார்த்தது, 10 ரூபாய் பார்த்தது, தூக்கி என் மூஞ்சியில போட்டு போயிட்டே இருந்துட்டாப்புல.
சார், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னே இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியறது இல்லையா? அதுதானே எனக்கு வருத்தமா இருக்குது. நான் கேட்கிறேன், தம்பி சொன்னாருமா, படிச்சு போட்டு வீட்டில இருந்தா யாருமே மதிக்கிறது இல்லை, அதுவும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா போகவே முடியறது இல்லை, இந்த குற்றச்சாட்டு வச்சாரு.
ம்
நான் சொன்னேன், படிச்சு போட்டு வீட்டுல ஏன் சும்மா இருக்கிற, முதல்ல நீ பண்றது தப்பு.
ம்
கேட்டா நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு ஏத்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. நாங்க சொன்னோம், டேய் வேலைக்கு போலின்னா பேர் கெட்டு போயிருமுடா, தயவு செய்து வேலைக்கு போடான்னு சொன்னா பையன் சொல்றான், என்ன என்ன நினைச்சிட்ட, ஒரே நாள்ல கெட்டு போற தக்காளி சோறு நினைச்சியா, இல்ல நாலே நாள்ல கெட்டு போற புளிச்சோறுன்னு நினைச்சியா, நான் எத்தனை வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாத தண்டச்சோறு அப்படின்னு காலரை தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறான்.
ம் கவித்துவமாக அவங்கள கலாய்ச்சிருக்கான் அவன்.
மூணாவது பேசின முத்துக்குமரன் அழகா பேசினாரு, நீங்கள் எங்களை தடையாகவே பார்க்கிறீர்கள், நாங்கள் உங்களுக்கு கொடையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நடுவர் அவர்களே, எனக்கு என்ன வருத்தம்னா, பிள்ளைகள் எங்களுடைய இரத்த உறவுகள் தான், ஆனால் எங்களோடு ஒத்த உறவுகளாக இல்லையே என்பதுதான் எங்களுக்கு ஏக்கமாக இருக்கிறது.
ம் உங்களை ம் ம்
நீங்கள் சிந்தித்து பாருங்கள். படிக்கிறத பத்தி இவ்வளவு பேசுனாங்கல்ல, படிக்கணும்னு சொன்னதுல என்னங்க தப்பு? சார், மனசார் கேட்கிற ஒரு நடுத்தர குடும்பஸ்தனா நான் கேட்கிறேன், சின்ன வயசுல நம்மளால படிக்க முடியல, அந்த படிப்பை தான் குழந்தை படிக்கணும்னு நினைக்கிறதுல எந்த தகப்பனுக்கு என்ன தவறு இருந்திருக்க முடியும்? நான் கேட்கிறேன் தம்பி, சின்ன வயசுல நாங்க போடாத சட்டைய நீ போட்டு பாருடான்னு நாங்க அழகு பார்க்கும் போது சந்தோஷமா நீ போட்டுட்ட. சின்ன வயசுல நாங்க சைக்கிள்ல கூட போக முடியல, டூ வீலர்ல தான் போக முடிஞ்சது, ஆனா நீ கார்ல போகணும் சம்மின்னு சொல்லும் பொழுது ஜம்முன்னு நீ கார்ல போன. டேய், நாங்க இத்தனை காலம் வாடகை வீட்டில இருந்தே பாத்திரம் மாத்தி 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 ஓஞ்சு போயிட்டேன்டா, இப்ப நான் சொந்த வீடு கட்டியிருக்கேன், சொகுசா வாழுடான்னு சொல்லும் போது நீ சொகுசா வாழ்ந்த. ஆனா இந்த படிப்பு எங்கனால படிக்க முடியலடா, நீ படிடான்னு சொன்னா மட்டும் உனக்கு கோபம் வருதே, இது எந்த வகையில நியாயம் தான் நான் குழந்தைகளை பார்த்து நான் கேட்கிறேன்.
கேளுங்க சார், கேளுங்க சார்.
எங்கனால படிக்க முடியாத உங்களை படிக்க வைக்கிறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க குழந்தைகளை. எங்கனால முடியாததை இல்ல, எங்களுக்கு கிடைக்காததை நீங்க அனுபவிங்கன்னு சொல்றேன்.
ம்
நாங்கனால படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காத நீங்க படிங்கன்னு சொல்றோம். தயவு செய்து புரிதல், புரிதல் தான் உங்ககிட்ட இல்லை, எங்களுக்கு அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நடுவர் அவர்களே, ராமாயணத்துல மட்டும்தான் சிரவணன் ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனையும் தாயையும் துலாபாரம் கட்டி சுமந்துட்டு போனதா படிச்சிருக்கிற, பார்த்திருக்கிற. சிரவணனை தவிர எந்த குழந்தையும் பெத்தவங்களை சுமந்ததை நான் பார்த்ததே இல்லை.
ம்
இந்த ஊர்ல மட்டும் இல்ல, உலகத்துல எல்லா பெத்தவங்களும் தன்னுடைய குழந்தைகளை முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வச்சுட்டு ஸ்கூலு, ஸ்பெஷல் கிளாஸ் அங்க இங்கன்னு சுமந்துட்டு இருக்கிறத மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
கரெக்ட் கரெக்ட் சார்.
இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
சார், இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு காலத்துல வீட்டு நிறைய குழந்தை பெத்துட்டாங்க பெரியவங்க.
ம்.
அதனால அப்போ மொத்து மொத்துன்னு மொத்தித்தான் வளர்த்துனாங்க. இன்னைக்கு ஒத்த இல்லாட்டி ரெண்டு பெத்துக்கிறாங்க, மொத்தி வளர்க்கறது இல்ல, எல்லாம் பொத்து பொத்து வளர்க்குறாங்க.
ம்.
அதனால என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, பையன் சொன்ன மாதிரி 15 வயசுல பைக்கு கேட்கறான், வாங்கி கொடுக்கலன்னா சூசைடு பண்ணிக்கிறான், வாங்கி கொடுத்தா ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறான். என்னதான் பண்றது நாங்க? பாப்பா சொல்லுச்சு காதலை பத்தி, எனக்கு உண்மையாவே குமுறுச்சு. வீட்டுல பெத்தவங்களுடைய அன்பு கிடைக்கலனா விலைய கிடைச்சதுனால போய்க்கிறோன்னுச்சு. மனசாட்சி பார்த்து நீங்க எல்லாம் யூடியூப் பார்ப்பீங்க, எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் கேட்கிறேன், பெத்தவங்களோட அன்பு கிடைக்கலனா வெளியே பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பையனோட ஆறுதல் தான் கிடைக்கி, ஆம்பளை பையனுக்கு பொம்பளை புள்ள ஆறுதல் தான் கிடைக்குமா? பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பொம்பளை புள்ள ஆறுதலே சொல்ல மாட்டாளா? ஆம்பளை பையனுக்கு ஆம்பளை புள்ளையே ஆறுதல் சொல்ல மாட்டானா?
அது அதை விட பயங்கரமா இருக்கு சார், நீங்க வேற.
சார், பிரச்சனை எங்கன்னா குடும்பத்தினுடைய நிலைமையும் பெத்தவங்களுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கிறது இல்லை, அதான் பிரச்சனை. எங்க ஊர்ல கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாய அன்னப்பிச்சை எடுக்கிறாளா, புள்ள தங்கச்சரம் வேணும்னு தொங்கி தொங்கி அழுதாளா.
ம்.
அந்த நிலைமையில இன்னைக்கு எல்லா புள்ளைகளுமே எப்படி கேட்கும் தெரியுமா? குடிச்சா 6 லட்சம் தான் கொடுப்பேன். ஏன் இந்த காப்பி டீ எல்லாம் குடிக்க மாட்டீங்க? நான் 6 லட்சம் தான் குடிப்பேன்.
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்.
ஆப்பிள் போனு தான் வேணுமா? இந்த பட்டன் போனு ஆண்ட்ராய்டு போனெல்லாம் வேண்டாமா? அப்புறம் மாப்பிள்ளை அஜித் குமார் மாதிரி தான் வேணுமா? கல்யாணம் ஆனந்த் அம்பானி மாதிரி தான் வேணுமா? ஹனிமூனு அமெரிக்கா தான் வேணுமா? இந்த ஊட்டி கொடைக்கானல், இந்த சிம்லா, இந்த பக்கத்துல லங்க, அமெரிக்கா ஹனிமூனு போகணுமா? இந்த எதிர்பார்ப்புகள் இதுதான் எங்களுக்கு பிரச்சனையே கொடுக்குது. வளர்ச்சி வருது, குழந்தைகள்லாம் மாறுது, அப்டேட் ஆகுறாங்க. ஆனா யோசனை பண்ணி பாருங்க, முதல்ல ரேடியோ வந்துச்சு. ரேடியோவை ஹாலில் தான் வச்சோம்.
ம்.
என்ன பேசுது என்ன கேட்குதுன்னு எல்லாரும் சேர்ந்து கேட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரேடியோக்கு அப்புறம் ஃபோன் வந்துச்சு, ஹாலில் தான் வச்சோம். ஹலோன்னு ஓடி போய் எல்லாரும் பேசணும், யார் பேசுறாங்க என்ன பேசுறாங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. டிவி வந்துச்சு, ஹாலில் வச்சோம், எல்லாருக்கும் பேசணும், எல்லாம் கேட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்துச்சு, அது ஹால்லேருந்து கொஞ்சம் மெதுவாக நடந்து ரூமுக்குள்ளே போச்சு. அப்புறம் இப்போ செல்போன் வந்துச்சு, ரூமுக்குள்ள எல்லாம் இல்லை, போர்வுக்குள்ள போயிருச்சு.
போர்வைக்குள்ளே அவங்களுக்கு கண்ணு தெரியுது.
ஆமா, எனக்கு போர்வுக்குள்ள போனாலும் கூட பரவாயில்லைங்க, நான் சொல்லக்கூடாததான் சொல்றேன்.
ஆமா. ஆ.
பாத்ரூம்குள்ள குளிக்கிறதுக்கு சோப்போட போலாம், துண்டோட போலாம், செல்போனோட எதுக்குமா போறீங்க?
எப்படி குளிப்பது என்று யூடியூபில் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு.
சார், இவ்வளவு நேரம் நான் சொன்ன பிரச்சனைகள் ஒத்த புள்ள பெத்தவங்களுக்கு தான். ஒத்த புள்ள பெத்தவங்களுக்கே இத்தனை பிரச்சனை.
ஓ, இனிமேதான் ரெண்டு பிள்ளைக்கு வர போறீங்களா?
நான் ரெண்டு புள்ள பெத்தவன், எனக்கு எத்தனை பிரச்சனைங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க.
சரி
ஒரு புள்ளை பெத்தா அப்பனா இருக்கலாம், ரெண்டு புள்ளை பெத்தா கடைசி வரைக்கும் அம்பையரா தான் இருக்க முடியும். ரெண்டு பேர்த்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, உங்களை அம்மான்னு 3 குழந்தைகளும் சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
இப்போ உங்களுக்கு 3 புள்ள, 3 பிள்ளைகளுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய இடத்திலே மூலவராக அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் மூலவர் மட்டுமல்ல, உலகமெல்லாம் சுற்றி வந்த உற்சவராகவும் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் உற்சவராக எங்கள் பதில் எங்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கட்டும் என்று வேண்டி விரும்பி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவு பேச்சாளராக இருந்த கோவை தனபால் பேசினார் என்று சொல்லுவதை விட கதறினார் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அல்ல, எனக்கு ரொம்ப என்ன பிடிச்சதுன்னா, அந்த கோவையினுடைய மொழிக்கு இருக்கிற ஒரு அழகு இருக்கிறது அல்லவா, அந்த கொங்கு தமிழினுடைய அழகு. அவங்களால எதையுமே வந்து கடுமையா சொல்ல தெரியாது அவங்களுக்கு. எழுத்தாளர் ஜெயமோகன் சொல்லுவாரு, திருடன் வந்தா நான் வீட்டில் நாய் குறைக்கவே இல்லையா. கொங்குக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாய்கிட்ட டைகரு கொஞ்சம் குறைச்சி போடுங்க, அதை கூட அவங்களால அவ்வளவு மென்மையாக தான் சொல்ல முடியும்னு எழுதுவார். அப்படியே அதில் ரொம்ப எனக்கு பிடித்தது, ஒரு பிள்ளை பித்தா தான் அப்பனா இருக்கலாம், ரெண்டு பிள்ளை பித்தா கடைசி மட்டும் அம்பையராக தான் இருக்கணும்னு சொன்னாங்க. சாமி எங்கே இருக்கீங்க, சாமி எங்கே இருக்கீங்க?
ஆச்சி நெய். நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.